அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ராம்நாத் நியர்பை இருக்க ஒரு சூப்பரான பீச் ஒட்டி உள்ள பார்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் சிரிப்பு இலவசம். நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ ரொம்பவே சூப்பராக ஹைலைட்டாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, ராம்நாடு நியர்பை கீழக்கரையில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஏரியா ஒன்று இருக்குது. அது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா காஞ்சினங்குடி. இது வந்து வில்லேஜ் தான். ஆனால் அதுக்குள்ளே வந்து பக்கீரப்பா பள்ளிவாசல்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து பீச்சு. அதை ஒட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு சூப்பரான குழந்தைங்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு பிளேஸ் வந்து அமைச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து அடல்ட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸ்க்கு வந்து டென் ருபீஸ். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லைட் செட்டிங், டைனோசர், எலிஃபண்ட் அந்த மாதிரி நிறைய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போயிடலாம். அந்த அந்த பார்க்குக்கு வெளியே வந்து பீச்சு, அதுக்கு எதிர்பக்கமாக வந்து பார்க் வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இங்கே வந்து எல்லா ஷாப்புமே இருந்தது. ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம், பஜ்ஜி, போண்டா, வடை அந்த மாதிரியான ஐட்டம்ஸ், அதுக்கப்புறமா வந்து மொஜிட்டோ, ஜூஸ், ஃபலுடா, டாய்ஸ் எல்லாமே இருந்தது. எங்கள் பசங்க விளாட்றதுக்கான எல்லா அக்சசரிஸும் இருந்துச்சு. குழந்தைங்க எல்லோரும் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் விசிட் பண்ணி பாருங்கள். நியர்பை ராம்நாடு கீழக்கரை பக்கத்துலேயே தான் இருக்குது காஞ்சனகுடி. கீழக்கரையிலேருந்து ஒரு டூ டு த்ரீ கிலோமீட்டர் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏரியா வருது. நாங்கள் வந்து ஒரு ஷாப்பில் வந்து எல்லாமே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்
ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் கேட்ட உடனே அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எக்கில் வந்து மேஜிக் பாப்பப்னு சொல்லிட்டு ஒரு நியூ டிஷ் அங்கே நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவங்க முட்டையை உடச்சி அதில் ஊற்றினோடனே முட்டை வந்து தானாக வெளியே வந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இது வந்து ஃப்ரைடு கிடையாது, அப்படியே பாயில் ஆகி அப்படியே வெளியே வந்துச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. அதை எடுத்து அது மேலே வந்து சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்பைசஸ்லாம் போட்டு, அதுக்கப்புறம் மைனஸ் சில்லி சாஸ் எல்லாமே போட்டு அவங்க கொடுத்தாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இவங்கக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் எல்லா ஃபுட்டுமே வாங்கி ட்ரை பண்ணலாம். ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக உடனுக்குடனே நீங்கள் கேட்ட உடனே அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஒரே ஒரு பஜ்ஜி கேட்டால் கூட அந்த பஜ்ஜியை வந்து அந்த டைமில் தான் போட்டு கொடுத்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து டாய்ஸ் கடை இருக்குது. உங்களோட குழந்தைங்களுக்கு ஏதாவது டாய்ஸ் வேணும்னா நீங்கள் அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஷாப் நேம் வந்து எஃப்ஆர்எஸ்எம் ஸ்நாக்ஸ் ஷாப்புன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த கடையில் என்னென்னலாம் அவைலபிள் இருக்கோ அது எல்லாமே எங்களுக்கு ஒரு ஒரு பிளேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் உக்காந்தாச்சு. அவங்க ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ஒரே ஒரு பிளேட் தான் சொல்லியிருந்தோம். ஒரு பிளேட்டுக்காக அவ்வளோ பெரிய சட்டியில் போட்டு அவங்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிறிஸ்பியாக ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா பருத்தி பால் வச்சுருந்தாங்க, அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. காலிஃப்ளவர் பக்கோடா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிளேட் பஜ்ஜி வாங்கியிருந்தோம். பஜ்ஜியுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெண்டு வாழைக்காய் பஜ்ஜி, ரெண்டு மிளகா பஜ்ஜி கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ஓகேவாக தான் இருந்தது. இங்கே வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நிறைய கேம் கேம்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. மியூசிக்கல் சேர், அப்புறம் கேட்ச் பால், இதை மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் வந்து சில்ட்ரன்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்குமே கூட அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் பானிபூரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பானிபூரி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பானிபூரிலாம் சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இந்த ஷாப்பில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ரெண்டு டைம் வந்து இந்த பீச்சுக்கு போயிருக்கேன். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ வந்து குழந்தைங்க எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதையும் நீங்கள் பாருங்கள். நான் எல்லாமே கேப்சர் பண்ணியிருக்கேன். பூரிலாம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அவங்க ஃப்ரை பண்ணி தான் வச்சுருந்தாங்க பூரிலாம். ஆனால் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வந்து குழந்தைங்க விளாண்டு வின் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து ப்ரைஸ் வச்சுருந்தாங்க. பேரண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ப்ரைஸ் உண்டு தான். கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் வந்து என் பொண்ணு வந்து போட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. அதையுமே நான் வந்து செய்ய வச்சேன். ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க அவங்க. ஃபார்ட்டி ருபீஸ் தான் வந்து சார்ஜஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அந்த குடிலில் வந்து லைட் செட்டிங்லாம் பண்ணியிருந்தாங்க. கீழே வந்து அப்படியே லைட் எல்லாமே அந்த மண்ணு மேலே படுற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த பிளேஸ் வந்து நாங்கள் ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கி ட்ரை பண்ணியிருந்தோம். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பார்க்கில் ரொம்ப மெயினான எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த கப்புள்ஸ்லாம் உட்காந்து ஊஞ்சல் ஆடுவாங்கல்ல அந்த பீச் ஓரமாக, அது அவ்வளோ சூப்பராக இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை நாங்கள் ரொம்ப நேரமாக அதை ஆடிட்டே இருந்தோம். அந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பசங்களுக்கான
கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போதே எல்லா பசங்களும் ரெடியாக உட்காந்துருக்காங்க. மியூசிக்கல் சேருக்காக கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக தான் வந்து கேம்ஸ் நடத்துனாங்க. பசங்க எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சென்னை சாயின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருந்துச்சு. அங்கே வந்து பர்கர், பீட்சா, சாண்ட்விச், அப்புறம் வந்து சாயா எல்லா ஐட்டமுமே இருந்தது. ஷவர்மா. நானும் வந்து இதில் வின் பண்ணி சாண்ட்விச் வந்து எனக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் போயிருந்தப்போ எடுத்த இந்த வீடியோ. அந்த டைம் வந்து கிஃப்ட்டுலாம் அந்த அளவுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணலை.
அவங்க வந்து கேமில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து பீட்சா, பர்கர், சாண்ட்விச் அந்த மாதிரி கொடுத்தாங்க. நான் வந்து செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் எனக்கு வந்து சாண்ட்விச், சிக்கன் சாண்ட்விச் கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து இங்கே பீச் ஓரமாக ஹார்ஸ் ரைடு கூட இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வளைச்சி வளைச்சி வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்ததை பார்த்துட்டு அவங்களாவே வந்து நம்மக்கிட்ட வந்து பேசினாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட பூங்காவை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. வாங்க இப்போ அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இவங்க என்ன சேனல் வச்சுருக்காங்கன்னா மேட்ரிக் மீடியா வேர்ல்டு ஆஷிக் ரஹ்மான் அவங்களோட பேர். கண்டிப்பாக அவங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவங்களுடைய சேனலோட கண்டென்ட் என்னென்னா, இந்த பார்க்கில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, வீக்லி வீக்லி என்னெல்லாம் கேம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்கன்றதை பற்றி மட்டும்தான் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
நாங்கள் உங்கள் பார்க்குக்கு வந்திருக்கோம்.
சரி
பார்க் ரொம்பவே சூப்பராக இருக்குது.
சரி
பசங்க எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஃபுட் எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து இப்படி ஒரு பார்க் இருக்குன்றதே நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ சொல்லுங்கள், என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இங்கே என்னென்னலாம் இருக்குது?
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து ஃப்ரம் சென்னை.
யூடியூப் சேனல் பேர்?
Nafis kitchen from Chennai.
சரி சரி. இப்போ பார்க் இன்றைக்கி வந்து க்ரௌடு கம்மி தான். இன்றைக்கி இந்த இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி கொஞ்சம் பிரதமர் வர்றதுனால கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆ ஆமாம். ஆ
இதே நீங்கள் லீவ் டயத்துலையோ இல்லை நாளைக்கு சண்டே வந்தீங்களாக்கும் நல்ல க்ரௌடாக இருக்கும். இன்னும் வந்து கொஞ்சம் வெரைட்டிலாம் நிறைய கிடைக்கும்.
ம் நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கேன் இந்த பார்க்கு நிர்வாகம் பண்ணுறேன்.
நீங்கள் தான் அந்த இதோட நிர்வாகம். சரி, ஓகே.
மற்ற டைம் நீங்கள் சண்டே அந்த மாதிரி பண்ணலாக்கும் நாங்கள் போட்டியில் நிறைய வைப்போம். அதே மாதிரி ஸ்டேஜ் இருக்குது, அங்கே கச்சேரி எல்லாம் நடக்கும் உள்ள ஸ்டேஜ்.
ஆ ம் ம்
இங்கே போய் இப்போ வந்து நாளைக்கு வந்து பத்து லேக்கு நல்லா கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். அதே மாதிரி குருவி கூட்டில் குருவி நிறையா இருக்கும், ஐஸ்கிரீமு, அப்புறம் எல்லாம் எல்லாமே நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும், ஜூஸ் எல்லாமே.
ம் ம் ஆமாம், நாங்கள் வந்து எல்லாமே ஃபுட்டு எல்லாமே டேஸ்ட் பண்ணோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் மேக் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமாம், அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸுமே சரி, மொஜிட்டோ அந்த மாதிரி எல்லாம் ஹை ரேஞ்சு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும்.
டேஸ்ட்டுமே சரி. ஆ எல்லாமே. ஆ ஓகே ஓகே.
கடை சென்னை சாய் கடை இருக்குது அங்கே சென்னை, அங்கே பீஸா பர்கரு
ஆ ஓகே, நாங்கள் பார்த்தோம் அங்கேயும்.
பீஸா பர்கர் அந்த மாதிரி ஃபுல்லாக இந்த ஐட்டம், அப்புறம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலேருந்து எல்லாமே, அதே மாதிரி டாய்ஸ் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும்.
ம் ம் ஆ
அது லீவு நாள் வந்து எல்லாத்தையும் கூட்டம் நல்லா கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும்.
ஆ வீக்கெண்டுன்றனால இல்லை.
ரெண்டாவது வந்து பக்கத்துலேயும் கடல் பின்னாடி திரும்பி இப்போ இருட்டாக இருக்குது கடல், தெரியாது
ஆமாம். இதோ.
இல்லை ஒரு ஒரு நாலு அஞ்சு தூரத்தில் தான் கடல் இருக்கும்.
ஆ
மற்றபடி நைட்டு பத்து மணி வரைக்கும் இந்த பார்க் இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலும் என்ஜாய் பண்ணலாம்.
எப்போ ஓப்பன் பண்ணுறீங்க?
லீவு டயத்தில் வந்து காலைல பதினொன்று மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவோம்.
ம்
மற்ற டைம் வந்து சாயந்தரம் மூணு மணிக்கு கரெக்டாக ஓப்பன்.
இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அது சொல்லிடுங்க.
இது காஞ்சனாங்குடி கீழக்கரை பக்கத்தில் காஞ்சனாங்குடிங்கிற ஊரில்.
ம்
யூ யூடியூப்லேயே ஃபேஸ்புக்லேயே இல்லை மேப்லேயே வந்து பக்கீரப்பா கடல் பூங்கா இல்லை Pakkirappa sea park, P S park, P S P எப்படி போட்டாலும் இந்த பார்க் லொக்கேட் வந்துடும்.
ம் ஆ ம்
ஈஸியாக வந்துடலாம். கீழக்கரை வழியாக வரலாம், மெயின் ரோட்டு வழி ஈஸியாக வழியாக வரலாம்.
ம்
மென்மேலே எங்கள் பார்க்குக்கு ஆதரவு தாங்க. நன்றி.
கண்டிப்பாக இன்ஷால்லா. நீங்களும் எங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
கண்டிப்பாக பண்ணுறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் வந்து இந்த பீச்சோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். பார்க்கை விட்டு வெளியே வந்தீங்கன்னா சீ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஷாப் வச்சு அதை நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் வேணும்னா அங்கே போய் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் டின்னர் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், நாங்கள் இதோட கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிய போகிறதில்ல. இதுக்கடுத்து நாங்கள் எங்கே போனோம், என்ன சாப்பிட்டோம் அப்படின்றது வந்து பார்ட் டூ வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நாங்கள் உள்ளே எடுத்த கிளிப்பிங்ஸை வந்து ஒன்று ஒன்றா நான் ஆட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிய போகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.